அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய அதிகாலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா டைமு காலையில் ஒரு ரெண்டரை மணிங்க, மிட் நைட், சரிங்களா? ரெண்டரை மணி ஆகிட்டுருக்கு. ஸோ என்னடா நண்பன் பார்த்தீங்கன்னா, நான் மைசூரோட சேட்டலைட் பஸ் ஸ்டாண்டில் தான் உட்காந்துருக்கேன், சரிங்களா? நான் இன்றைக்கி ஊருக்கு கிளம்பியிருக்கேன். ஸோ பஸ்ஸு நான் வரும்போது தான் ஒரு பஸ் கிளம்பி போச்சு. சரி ஒன்றரை மணிக்கு. சரி அதுக்கப்புறமா அப்படியே உட்காந்துட்டு ஒரு பஸ் வந்தது. ரெண்டரை மணி டைம் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் லைட் ஆன் பண்ணலை. இப்போ அவர் டிரைவரை வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டில் படுத்துருக்காரு. நான் வரைக்கும் அவர் கண்டக்டர் இன்னும் உட்காந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ சரியான டிராஃபிங்க, கொஞ்சம் ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தான் போகணும் அப்படின்னு பேசியிருந்தார். சரி அதனால் நானும் வெயிட்டிங்கில் இருக்கேன். வாங்க பார்ப்போம். கண்டிப்பாக நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மைசூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து எவ்வளோ நீட்டாக பார்க் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா பஸ்ஸுங்க, நைட் ஆல்ட் பஸ்ஸுங்கெல்லாம் எவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம போகக்கூடிய பஸ்ஸு இதாங்க, இன்னும் லைட்டெல்லாம் போடலை. ஸோ அந்த பஸ்ஸு தான் நம்ம பயணிக்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இப்போ லைட்டெல்லாம் போட்டாச்சுங்க. இப்போ நம்ம கிளம்பக்கூடிய டைம் ஆச்சு. கண்டக்டர் சொல்லிட்டாரு ஏறுங்கன்னு. ஸோ இப்போ அதை தான் பார்க்குறோம் பஸ்ஸில். வாங்க பஸ்ஸுக்கு போவோம். பஸ்ஸில் ஏறி உட்காந்துச்சுங்க.
இந்த ஊருக்கு என்ன நேரம், அந்த ஊருக்கு என்ன நேரம்.
அண்ணன் வந்து பஸ்ஸு ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க, கிளம்ப போகிறாருங்க.
வண்டியை வேலூர்ல எடுத்துன்னு வந்து விட்டுங்க. அவன் மூணு மணி எடுத்துன்னு வா, எனக்கு டைம் இல்லை, நான் வந்து என்ன பண்ண போறேன், வண்டியில் வேற வேணுங்கிறான்.
அண்ணனை வண்டி மூவ் பண்ணிட்டாரு. ஆ சரியாக ரெண்டே முக்கால் ஆச்சுங்க. அண்ணன் வண்டி எடுத்தார். ஸோ வழி பூரா வந்து நிறைய ஜாமுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிதானமாக தான் போகலான்னு சொல்லி நிதானமாக எடுத்துகிட்டு போயிருக்காரு. ரெண்டரை மணிக்கு கிளம்பக்கூடிய பஸ்ஸு ஒரு ரெண்டே கால் ரெண்டே முக்காலுக்கு தான் கிளம்புது. ரைட்டு, வாங்க பார்ப்போம். கண்டிப்பாக நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்க வரை உங்களுடன் உங்கள் நண்பன் nine four six one I see you.